இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கை அதிகாரிகளால் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், கடந்த ஏழாம் தேதியன்று புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்களின் மூன்று மீன்பிடி விசைப்படகுகளும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்துள்ளதை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் முன்னூற்று ஐம்பது மீனவர்கள் மற்றும் நாற்பத்தி ஒன்பது மீன்பிடி படகுகள் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ளன என்றும், மேலும் இலங்கை நீதிமன்றங்கள் மீனவர்களின் சக்திக்கு மீறிய அபராதங்களை விதித்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை அதிகாரிகளின் இத்தகைய நடவடிக்கைகள் ஏற்கனவே துயரத்தில் உள்ள மீனவ குடும்பங்களை மிகுந்த வேதனைக்குள்ளாக்கி அவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பிற்கு வழிவகுக்கும் என்று தனது முந்தைய கடிதத்திலேயே சுட்டிக்காட்டியுள்ளதையும் நினைவு கூர்ந்துள்ளார். எனவே இலங்கை சிறையில் உள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவித்திட உறுதியான தூதரக முயற்சிகளை மேற்கொள்ளுமாறும், மீனவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கடுமையான அபராத தொகையை தள்ளுபடி செய்திடவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.